Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இன்றைக்கு கர்த்தர் கொடுக்கிற வார்த்தைக்கு நேரா போகலாம். சங்கீதம் 91ஆம் அதிகாரத்துல கடைசி வசனம், 16வது வசனம், நீடித்த நாட்களால் அவனை திருப்தியாக்கி என் ரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன். யாருக்கு நீடித்த நாட்களை கொடுக்க போறாரு? யாருக்கு அவருடைய ரட்சிப்பை காண்பிக்க போறாரு? யாருக்கு திருப்தியான ஒரு வாழ்க்கை கொடுக்க போறாருன்னா, அவருடைய மறைவிலே தன்னை மறைத்துக் கொள்ளுகிற மனிதனுக்கு. உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவரின் நிழலில் தங்குவான். இன்றைக்கு எத்தனை பேர் அவருடைய மறைவில இருக்கீங்க, அவரை சார்ந்து இருக்கீங்க, அவருக்குள்ள அடங்கி இருக்கீங்க? நீங்க அவருக்குள்ள அடங்கி இருக்கும் போது, நீங்கள் அவரை நோக்கி கூப்பிடும் போதே அவர் உங்களுக்கு மறு உத்தரவு அருளி செய்வார். ஆண்டவர் உங்களுடைய ஆபத்திலே அவரே உங்களோடு இருந்து உங்களை தப்புவித்து உங்களை கனப்படுத்துவார். அந்த நல்ல ஆண்டவர் சொல்றாரு, உன்னுடைய வாழ்க்கையில நீடித்த நாட்களை கொடுப்பாரா, அவர் திருப்தி ஆக்குகிற குணத்தை கொடுப்பாரா, அது மட்டும் இல்ல அவருடைய ரட்சிப்பை நமக்கு காண்பிப்பாரா. இன்னைக்கு நம்ம மாற்றிக்கொள்ளலாமா? ஆண்டவரை உம்முடைய மறைவில இருக்கிறவர்களாய், உம்மையே சார்ந்து வாழுகிறவர்களாய் நீங்க வைங்க. உம்முடைய மறைவுல இருக்கும்போது எனக்கு எதிராக நிற்பவன் யார்? உம்முடைய மறைவுல இருக்கும்போது ஆண்டவரே எங்களுக்கு ஆபத்து வந்தாலும் என் கர்த்தர் நீரே எங்களை விடுவித்து எங்களை சுகப்படுத்துகிற தேவன், எங்களை காப்பாற்றுகிற தேவன் அல்லவா? ஆண்டவரே உமக்கு நன்றி, நீர் எங்களை மாற்றுங்க சொல்லி ஆண்டவர் இடத்துல கேட்கலாமா? அவருக்குள்ள மறைந்திருப்போம், நீடித்த நாட்களில நம்ம சுகித்திருப்போம். ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமே. எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, உம்முடைய மறைவில தங்குகிறவராய் ஆண்டவரே, ஆண்டவரே சர்வ வல்லவருடைய நிழலிலே தங்குகிறவர்களாய் நீர் எங்களை மாற்ற வேண்டுமாய் ஆண்டவரே, எங்களை ஆண்டவரே எங்களோடு நீர் இருக்க வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இப்படி நாங்கள் செய்யும் போது ஆண்டவரே நீர் ஆண்டவரே எங்களுக்கு ஆண்டவரே ஒரு திருப்திகரமான வாழ்க்கை கொடுக்க போறேன்னு சொல்றீங்க, ஒரு நீடித்த நாட்களை தரப்போறேன்னு சொல்றீங்க, அன்றுள்ள ரட்சிப்பை நீர் எங்களுக்கு காட்ட போறேன்னு சொல்றீங்க ஆண்டவரே. அதுக்காக உமக்கு நன்றி ஏசப்பா. அப்பா நீர் எங்களை பொறுப்பெடுத்து நடத்துங்க ஆண்டவரே. உமக்குள்ள ஆண்டவரே எங்களை மறைத்து வைத்துக் கொண்டு நாங்கள் நடக்கிறவர்களா இருக்கணும் ஆண்டவரே. எங்களுடைய பேரோ எங்களுடைய ஊழியங்களோ எங்களை சார்ந்தவர்களோ ஆண்டவரே பெரிதாய் மற்றவர்களுடைய கண்களுக்கு தெரியாதபடிக்கு நீங்க மட்டும்தான் எங்களுக்குள்ள இருந்து வெளிப்படணும் ஆண்டவரே. எங்களுடைய கண்களில, நாவில, சொல்லில, செயல்ல, நடக்கையில, இருதயத்துல எல்லாவற்றிலும் நீங்க மட்டுமே பிரதிபலிக்கப்பட கிருபை செய்யுங்க ஆண்டவரே. உம்மை பிரதிபலிக்கிற உண்மையான கூட்டத்தாராய் நீர் எங்களை மாற்ற வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீரே எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்துங்க ஆண்டவரே. உம்முடைய வார்த்தையின்படி திருப்திகரமான ஒரு வாழ்க்கையை தாங்க ஆண்டவரே. உம்முடைய வார்த்தையின்படி ஆண்டவரே எங்களுக்கு நீடித்த நாட்களை கட்டளையிடுங்க. உம்முடைய வார்த்தையின்படி அனுதின ரட்சிப்புக்குள்ள எங்களை நீங்க நடத்துங்க. நீரே பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.